திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 108வது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய 19வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. சுற்றுரு பல்தலை சுடிகை மாசுணம் பெற்றுரு குழவிகள் பெயர்தல் இன்றியே முற்றுரு நிவப்பொடு முறையின் நிற்றல் போல் நெற்றுரு பசுங்கதிர் நிமிர்தல் மிக்கவே. சுற்றுரு பல்தலை சுடிகை மாசுணம், அங்கே பல தலைகளை உடைய ஒரு பாம்பானது பெற்றுரு குழவிகள் பெயர்தல் இன்றியே, அது பெற்ற அந்த பாம்பு குட்டிகள் எங்கேயும் நகராமல் முற்றொரு நிவப்பொடு முறையின் நிற்றல் போல, வரிசையாக தாயை சுற்றி அடுத்தடுத்து நிற்பதைப் போல நெற்றுரு பசுங்கதிர் நிமிர்தல் மிக்கவே, அங்கே நெல் மணிகள் நிறைந்த அந்த கதிர்கள் நிமிர்ந்து நிற்கின்றன. ஒரு பல தலையை உடைய பாம்புகள் இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போல ஒரு கதிரிலே நிறைய நெல்மணிகள் நிறைந்திருக்கும்படியாக அந்த நெற்கதிர்கள் விளங்குகின்றன என்று அங்கு இருக்கக்கூடிய இயற்கை வளத்தினை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.